வணக்கம் நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பொன்னப்ப நாடார் காலனி பகுதியை சேர்ந்தவர் தான் 24 வயதுடைய வாலிபர். இவர் பிடெக் படித்து முடித்துவிட்டு வீட்டில் இருந்தபடியே ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு நீட் தேர்வுக்கு ஆயத்தமாகி வரும் நாகர்கோயில் பகுதியை சேர்ந்த 19 வயது மாணவிக்கும் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு காதலனும் காதலியும் சந்திக்கவும் விரும்பியுள்ளனர். ஆனால் இரவு 9:30 மணியை தாண்டிவிட்டது. காதல் மீதான ஈர்ப்பால் இருவரும் எப்படியாவது சந்திக்கவும் விரும்பியுள்ளனர். இதற்காக செத்தவிளை என்ற கடற்கரை பகுதியை இவர்கள் தேர்ந்தெடுத்து உள்ளனர். அதே சமயத்தில் வெளியே செல்லும் போது குடும்பத்தினருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக சற்று மனநிலை பாதிக்கப்பட்ட தன்னுடைய தம்பியை காதலி ஸ்கூட்டரில், அதாவது அந்த இளம்பெண் தன்னுடைய ஸ்கூட்டரில் அழைத்துச் சென்றுள்ளார். அதே போல காதலனும் ஸ்கூட்டரில் செந்தவிளை கடற்கரைக்கு வந்துள்ளார். அங்கு ஸ்கூட்டரை நிறுத்திய இடத்தில் அருகில் தம்பியை நிற்கச் சொல்லிவிட்டு அந்த இளம்பெண் தன்னுடைய காதலனுடன் கை கோர்த்தபடியே கடற்கரைக்குள் சென்றுள்ளார். அப்போது சுமார் இரவு 10:30 மணி ஆகிவிட்டது. கடற்கரையில் அமர்ந்து காதலனும் காதலியும் உற்சாகமாக பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அந்த சமயத்தில் அங்கு இரண்டு வாலிபர்கள் வந்துள்ளனர். அப்போது அவர்கள் காதலனிடம் பேச்சு கொடுத்தபடி, உங்களுடன் இருக்கும் அந்த அழகியுடன் நாங்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறோம் என கேட்டுள்ளனர். அதற்கு நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் இருவரும் காதலர்கள் என்று என்னுடன் பேசிக் கொண்டிருப்பவர் என்னுடைய காதலி எனவும் அந்த வாலிபர் கூறியிருக்கிறார். எனவே எங்களை விட்டுவிடுங்கள் என்று காதலனும் கெஞ்சியிருக்கிறார். ஆனால் அந்த இரண்டு வாலிபர்களுமே அதனை பொருட்படுத்தவும் இல்லை. அந்த இளம்பெண்ணை அனுபவிக்கும் ஆசையிலேயே குறியாக இருந்தபடி கேள்விகளை தொடுத்துள்ளனர். வாலிபர்கள் அத்துமீறல்கள் தொடரவே அப்போது அந்த காதலன், நான் உங்களுக்கு பணம் வேண்டுமானாலும் தருகிறோம், தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள் என கூறியதோடு அந்த இருவரில் ஒருவருடைய கூகுள் பே அக்கௌண்ட்டுக்கு 10,000 ரூபாயை அனுப்பியுள்ளார். பணத்தை பெற்று கொண்டாலும் கூட அந்த வாலிபர்கள் அந்த பெண் மீது இருந்த மோகத்தில் காதலனை தாக்கி விரட்டி அடித்துவிட்டு அந்த இளம்பெண்ணை மறைவான ஒரு பகுதிக்கு தூக்கிச் சென்று இருவரும் பலாத்காரமும் செய்துள்ளனர். இதற்கிடையே காதலன் கடற்கரையிலிருந்து ஓடிச் சென்று அருகிலுள்ள கிராமத்தில் இருந்த சிலரை அழைத்து வந்துள்ளார். அங்கு வந்து பார்த்தபோது அந்த இளம்பெண் அலங்கோலமான நிலையில் கதறி துடித்துக் கொண்டிருந்தார். பின்னர் இது குறித்து சுசீந்திரம் போலீசில் காதலன் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி அந்த வாலிபர் அந்த காதலன் அந்த வாலிபருக்கு அனுப்பிய கூகுள் பே அக்கௌண்ட் மூலமாக அவருடைய ஃபோன் நம்பரை வைத்து அந்த இளம்பெண்ணை பலாத்காரம் செய்த வாலிபர்களை கண்டுபிடித்தனர். அவர்கள் பள்ளம் வடக்கு தெரு பகுதியை சேர்ந்த லியோராஜ் வயது 34, பள்ளம் லூர்த் காலனி பகுதியை சேர்ந்த சகாய சிமோலியன் வயது 34 ஆகிய இருவரும் என்பது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் அவர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் அதிரடியாக கைது செய்தும் உள்ளனர். செத்தவிளை கடற்கரையில் இரவில் பேசிக் கொண்டிருந்த போது காதலனை தாக்கி அந்த இளம்பெண்ணை பலாத்காரம் செய்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சுற்றுலா தலத்தில் இரவு நேரத்தில் காவல்துறையினர் ரோந்து பணியினை துரிதப்படுத்த வேண்டும் எனவும், இதுபோன்று இரவு நேரங்களில் கடற்கரைக்கு தனிமையில் வரும் காதலர்களை காவல்துறையினர் எச்சரித்து அனுப்ப வேண்டும் எனவும், இதுபோன்ற சுற்றுலா தலங்களில் காவல்துறையே இல்லாததே இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது எனவும் சமூக ஆர்வலர்கள் தற்போது குற்றம் சாட்டியும் வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.